அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் நமக்கு முன்னால் வாழ்ந்த பல சமுதாயத்தார் எதற்காகவெல்லாம் வழிகட்டு போனார்கள், இறைவனால் சாபத்திற்குரியவர்களாகவும் மறுமையில் நஷ்டத்திற்குரியவர்களாகவும் ஆனார்கள் என்ற காரணங்களை பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லித் தருகிறான். அதில் கிறிஸ்தவர்களுடைய நிலையை பல இடங்களில் இறைவன் குறிப்பிடுகிற பொழுது, ஒரு இடத்தில் அவர்கள் வழிகட்டதற்கான தவறான வழியில் சென்றதற்கான காரணத்தை பற்றி சொல்லுகிற சமயத்தில், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அவர்களை இறைவன் உயர்த்தி கொண்டதற்கு பிறகு எதையெல்லாம் இறைவன் அவர்களுக்கு மார்க்க சட்டமாக சொல்லித் தரவில்லையோ அதையெல்லாம் தங்களுக்கு தாங்களே எந்தவித ஆதாரமும் இன்றி இவர்களாகவே புது மார்க்க சட்டத்தை உருவாக்கி கொண்டார்கள், அதனால் இவர்கள் வழிகட்டு போனார்கள் என்கின்ற காரணத்தை இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். ரஹ்பானியத்தன் இப்ததஊஹா மா கதப்னாஹா அலைஹி, துறவரத்தை இவர்களாக புதிதாக உருவாக்கி கொண்டார்கள். இப்ததஊஹா, நம்ம பிதாத்து அப்படின்னு சொல்றோம்ல, அதே வார்த்தையிலிருந்து வந்த ஒரு வார்த்தையை தான் இறைவன் குறிப்பிடுகிறார். ஒரு ரஹ்பானியத்தன் இப்ததஊஹா, துறவரத்தை பிதாத்தாக புதிதாக அவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். மா கத்தப்னாஹ அலைஹி, அந்த துறவரம் என்பதை இவர்களுக்கு மார்க்க கடமையாக நாம் ஆக்கவில்லை என்று இறைவன் அவர்கள் வழிகட்டதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறார். இப்ப ஒரு பல சமுதாயங்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களுக்கும் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இறை தூதருடைய சமுதாயமும் அந்த இறை தூதர் இருக்கின்ற வரையில் அவரை நம்பிக்கை கொண்டு அவரை பின்பற்றி அவரோடு நேர்வழியில் பயணித்திருக்கிறார்கள். அந்த இறை தூதர் மரணித்த பிறகு அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று அவர்கள் இறைவன் உயர்த்தி கொண்ட பிறகு அந்த தூதருக்கு பிறகு அப்படியே வழிகட்டிலே அவர்கள் விழுந்திருக்கிறார்கள். அவர்கள் வழிகேட்டிலே விழுந்ததற்கான காரணம், தூதர் இருக்கின்ற பொழுது அந்த தூதர் மார்க்கத்தில் உள்ள சட்டங்களை அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். தூதர் இல்லாத சமயத்திலே அந்த தூதர் என்ன சொல்லிவிட்டு சென்றாரோ அதை மட்டும் பின்பற்றாமல், அதை மட்டும் மார்க்க சட்டமாக ஏற்றுக்கொள்ளாமல், அவர்களாக புதிது புதிதாக மார்க்கத்தில் இல்லாததையெல்லாம் மார்க்கம் என்கின்ற பெயரிலே சட்டமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் துறவரத்தை அவர்களுக்கு இறைவன் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. இறைவன் வஹியின் மூலம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு சொல்லிவிட்டு செல்லவில்லை. ஆனால் அவர்கள் துறவரத்தை ஒரு மார்க்க சட்டமாக எடுத்துக் கொள்கிறார்கள். அதே போலத்தான் இன்றைக்கு முஸ்லிம்களில் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்தில் இல்லாததை, குர்ஆனில் இல்லாததை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு செல்லாததையெல்லாம் மார்க்க சட்டங்களாக, மார்க்க வழிபாடுகளாக இவர்களாக புதிதாக உருவாக்கி கொண்டு, பிதஅத்துகளாக உருவாக்கி கொண்டு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அதுல ஒன்றுதான் இன்னும் ஓரிரு நாட்களில் வரக்கூடிய மிஅராஜ் இரவு என்கின்ற ஒரு மார்க்கத்தில் இல்லாத புதுமையான பிதஅத்தான காரியம். மிஅராஜ் இரவு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒவ்வொரு மூமினும் நம்ப வேண்டிய ஒரு ஈமானிய நிகழ்வு.
ஒரு இரவுல அன்றைய காலத்தில் இவ்வளவு நீண்ட தூர பயணம், மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு நீண்ட தூர பயணம் என்பது சாத்தியமே இல்லாத விஷயம். அப்படி சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிசயமாக அற்புதமாக தன்னுடைய வல்லமையின் மூலமாக அந்த காபாவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து சென்று அங்கே பல காட்சிகளை காட்டுகிறார். பைத்துல் முகத்தஸிலிருந்து வானுலகத்திற்கு அழைத்து சென்று வானுலகத்திலே பல்வேறு காட்சிகளை காட்டுகிறார். இதையெல்லாம் நம்ப வேண்டியது ஒரு மூமினுடைய கடமை. நம்பி அதன் மூலமாக இறைவனுடைய வல்லமையை அறிந்து கொள்ள வேண்டியது மூமினுடைய கடமை. இதுதான் மிஃராஜ் இரவு தொடர்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆனா இந்த மிஃராஜ் இரவு என்பது ரஜபு மாதம் 27 தான் நடந்தது என்று இவர்களாக உருவாக்கிக் கொள்கிறார்கள். இந்த நாள்ல தான் நடந்தது என்பதற்கு எந்த விதமான ஆதாரப்பூர்வமான தகவலும் கிடையாது. ஒரு இரவு முக்கியத்துக்குரிய இரவு என்றால், ஒரு நாள் முக்கியத்துக்குரிய நாள் என்றால் அதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களுமே நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். இந்த நாள் முக்கியத்துக்குரிய நாள், இதில் இன்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், இன்னென்ன சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹோ அல்லாஹுடைய தூதரவர்களோ கற்றுக் கொடுத்திருப்பார்கள். அப்படி எந்த இடத்திலையுமே ரஜப் 27 பற்றி எதுவும் நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. அதுல இன்றைக்கு மிஃராஜ் இரவு என்று சொல்லிக்கொண்டு சிறப்பு தொழுகைகள், சிறப்பு நோன்புகள் என்று மார்க்கத்தில் இல்லாத வழிபாடுகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு செல்வதை பார்க்கிறோம். இப்படித்தான் ஒவ்வொரு தூதருக்கு பிறகும் அந்தந்த சமுதாயம் வழிகெட்டு போனார்கள். அந்த தூதர் சொல்லாததை மார்க்க சட்டமாக எடுத்துக்கொண்டார்கள். அதே போலத்தான் இன்றைய இந்த நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்துல ரசூலுல்லாஹ் சொல்லாத பல காரியங்களை மார்க்கம் என்று புதிதாக இந்த ரஜப மாதம் மிஃராஜ் இரவை போல பல்வேறு விதத்தான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த ரஜப் 27 அன்று சிறப்பு தொழுகை தொழுகிறார்கள், சிறப்பு நோன்பு நோக்கிறார்கள். அந்த நாளில் இந்த தொழுகை தொழுதால் கூடுதல் நன்மை, அந்த நாளில் நாம நோன்பு பிடித்தால் கூடுதல் நன்மை என்று நம்புகிறார்கள். இப்ப இந்த நோன்பு பிடிப்பதும் தொழுவதும் மார்க்கத்துல தப்பு இல்லை. மார்க்கத்துல தொழுகிறது நோன்பு பிடிப்பது குற்றம்னு சொல்லுவோமா? குற்றம் கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து இந்த நாளில் நோன்பு பிடித்தால் எனக்கு இந்த நன்மை, இந்த நாளில் நான் உபரியாக 12 ரக்காத்து தொழுதால் எனக்கு இந்த நன்மை, சிறப்பு வழிபாடு செய்தால் எனக்கு கூடுதல் நன்மை என்று நாம நம்புவதாக இருந்தால் அதை அல்லாஹோ அல்லாஹுடைய தூதரோ நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி அல்லாஹோ அல்லாஹுடைய தூதரோ நமக்கு இது போன்ற வழிபாடுகளை ரஜப் 27 அன்று சிறப்பு வழிபாடுகளை சொல்லித் தந்திருக்கிறார்களா? இல்லை. அதற்கு சிறப்பு நன்மைகளை சொல்லி தந்திருக்கிறார்களா? இல்லை. அப்ப அப்படி மார்க்கத்தில் இல்லாத பல காரியங்கள் மார்க்கத்தின் பெயரால செய்யப்படக்கூடியதை பார்க்கிறோம். மக்கள் இதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய வழிகாட்டல், அதாவது அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல் இல்லாத ஒரு அமலை யார் செய்கிறாரோ, அமல்ங்கிற பேர்ல தான் செய்யறோம், தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம். ஆனால் அப்படியான ஒரு அமலை அல்லாஹ் கற்றுத்தரல, அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தரல, குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் ஆதாரம் இல்லை. அப்படியான ஒரு காரியத்தை ஒருவர் செய்வார் என்றால் ஃபஹுவ ரத்துன், அது அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படும், நிராகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த கிறிஸ்தவர்கள் இதற்கு முன்பு வாழ்ந்த சமுதாயத்தார் எப்படி வழிகேட்டிற்கு சென்றார்களோ, மார்க்கத்தில் இல்லாததை புதிதாக உருவாக்கி கொண்டார்களோ, அது போன்ற வழிகேட்டில் நாம் வீழ்ந்து விடாமல் நேர்வழியில் பயணிக்க செய்ய அல்லாஹ்வே போதுமானவன் என்று பிரார்த்தித்து எனது உரை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு.